ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா அசோகா அல்வா செய்ய போகிறாங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வாங்க, தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒன்றரை கப் சீனி, மூணு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு. ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ஒரு கப் நெய் சேர்த்துக்கலாம். இருபது முந்திரி, தேவையான அளவு ஃபுட் கலரும் எடுத்துக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ இந்த பாசி பருப்பை வாஷ் பண்ணிக்கலாம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்காச்சு. இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கப் பாசி பருப்புக்கு மூணு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு குக்கரை அதில் வச்சுக்கலாம். இப்போ விசிலையும் போட்டுக்கலாம். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பருப்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அடி பிடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு. பருப்பு ஆறினோடனே மிக்சியில் போட்டு ஒரு சுற்று ஓட்டிக்கலாம். மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச நெய்யில் கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். நெய் நெய் சேர்த்து முந்திரி பருப்பு, நம்ம எடுத்து வச்ச முந்திரி பருப்பை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம முந்திரியை நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்லேயும் சேர்த்துக்கலாம். இதை அடுப்பை சிம்மில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு எடுத்து வச்சு கோதுமை மாவை இதில் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு ஒட்டாமல் இருக்கிறக்காண்டி இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா கடாயில் ஒட்டாமல் வருது. இப்போ நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் இலகி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. எடுத்து வச்ச ஃபுட் கலரை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எடுத்து வச்ச நெய்யை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோ. சட்டியில் நல்லா ஒட்டாமல் வருது. முந்திரி பருப்பை சேர்த்து, நம்ம ரோஸ்ட் பண்ண முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அசோகா ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.